بِسْمِ اللهِ الرَّحْمٰنِ الرَّحِيْمِ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்வுலக வாழ்வை நிறைவு செய்து நாம் சந்திக்கவிருக்கின்ற வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் கோடிக்கணக்கானவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா எப்போது முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தானோ அதிலிருந்து வாழ்ந்து மரணித்தவர்கள் அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு இன்று உலகம் எம்மை ஆதிக்கம் செலுத்தி இருக்கிறது என்று சொன்னால், இந்த உலகத்தினுடைய மோகங்கள் எம்மை ஆக்கிரமித்திருக்கிறது என்றால், தக்பீர் கட்டி சலாம் கொடுக்கும் வரை உள்ள 5 நிமிடங்கள் அல்லது அதைவிட குறைவான நேரத்தை கூட முழு ஈடுபாட்டோடு நமக்கு அந்த வணக்கத்தை நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறோம் நானும் நீங்களும். இதுதான் உண்மை. ஒரு 5 நிமிட இபாதத், தொழுகை தக்பீரில் இருந்து சலாம் வரை, இந்த இபாதத்தை முழு கவனத்தோடு முழு ஈடுபாட்டோடு இதை நமக்கு இன்று நிறைவேற்ற முடிகிறதா? நம் ஒவ்வொருவருடைய நிலையையும் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். எனவே அருமை சகோதரர்களே, அந்த அளவு இன்று இந்த உலகம், இந்த உலகத்தினுடைய சுகபோகங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஃபித்னத்து உம்மதி அல் மால் என்று சொன்னார்கள். என்னுடைய சமுதாயத்துக்குரிய ஒரு சோதனை பொருளாதாரம், பணம் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உபதேசத்தை எந்த மக்களுக்கு மத்தியில் செய்தார்களோ அங்கு விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் செல்வந்தர்களாக இருந்தார்கள். அந்த சமூகத்தில் அவ்வளவு ஏழ்மையிலும் கஷ்டத்திலும் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு உன்னதமான சமூகம் அது. அந்த சமூகத்தை பார்த்து சொல்கிறார்கள், செல்வம் எனது உம்மத்தினுடைய சோதனை என்று. இன்று நாம் அதை நிதர்சனமாக கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எந்த அளவு இது சோதனையாக மாறி இருக்கிறது. என் அருமை சகோதரர்களே, இன்று நாம் மார்க்கத்தை பேசுவது அதற்கான விளம்பரங்களை, அறிவித்தல்களை போட்டு அதற்கு உணவை ஏற்பாடு செய்து இப்படியான நிகழ்ச்சிகளில் தான் மார்க்கத்தை நாம் பேசுகிறோம். நமது அன்றாட சந்திப்புகளில் மார்க்கம் பேசப்படுவது கிடையாது. அன்றாட சந்திப்புகளில் யாரும் அந்த தலைப்பை தொடுவது கிடையாது. அதனால் உள்ளங்கள் மரணித்து விட்டன. என் அருமை சகோதரர்களே, நபித்தோழர்கள், வாருங்கள் நாம் உட்கார்ந்து சில மணி நேரங்கள் ஈமானை புதுப்பித்துக் கொள்வோம் என்று அழைப்பார்கள். இன்று நமது வாழ்வில் இத்தனை வருடங்கள் நாம் வாழ்ந்து விட்டோம், இப்படி ஒரு அனுபவம் நமக்கு இருக்கிறதா? ஒரு 2 பேரை அழைத்து வாருங்கள், உட்கார்ந்து நாம் நமது ஈமானை புதுப்பித்துக் கொள்வோம். என் அருமை சகோதரர்களே, நாம் அதிகமாக இந்த உலகத்தையும் உலகத்தினுடைய இந்த சுகபோகங்கள், பொருளாதாரத்தை, இவைகளைத்தான் பேசுகிறோம். அதிகமான சந்திப்புகள், தீன் மார்க்கம் பேசப்பட வேண்டும் என்றால் அதற்கு தலைப்பு போடப்பட வேண்டும், அறிவிப்பு போடப்பட வேண்டும், அதற்கான அழைப்புகள் வர வேண்டும். அதில் தான் தீன் மார்க்கம் பேசப்படுகிறது. என் அருமை சகோதரர்களே, மிக வேகமாக உள்ளம் என்ன செய்கிறது? மரணித்துக் கொண்டிருக்கிறது.
அறிஞர்கள் மிக அழகாக சொல்வார்கள், ஒரு மனிதனுடைய உடலில் இருந்து உயிர் பிரியும் போது அவனை சுற்றியிருந்து பலர் கண்ணீர் வடிக்கிறார்கள். அந்த பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாமல் தங்களுடைய வேதனைகளை வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் எத்தனையோ பேருடைய உடலில் உயிர் இருக்கிறது, ஆனால் உள்ளம் மரணித்து விட்டது. எத்தனையோ பேருடைய உடலில் உயிர் இருக்கிறது, ஆனால் உள்ளம் மரணித்து விட்டது. இதற்காக கண்ணீர் வடித்தவர்கள் யாரும் இல்லை, இதற்காக வேதனையை வெளிப்படுத்தியவர்கள் யாரும் இல்லை. நறுமை சகோதரர்களே, ஒருவனுடைய உடலில் இருந்து உயிர் பிரிந்து விட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை, அதற்கு பிறகு அவனுக்கு எந்த கடமையும் இல்லை. ஆனால் உயிரோடு இருக்கிறான், உள்ளம் மரணித்து விட்டது என்று சொன்னால் அவனுக்கு கடமைகள் இருக்கின்றன. ஆனால் அவனுடைய உள்ளம் மரணித்ததன் காரணத்தால் அவன் அலட்சியமாக இருக்கிறான். என் அருமை சகோதரர்களே, உண்மையிலே கவலைப்பட வேண்டிய, கண்ணீர் வடிக்க வேண்டிய இடம் எது தெரியுமா? உள்ளம் மரணித்து விட்ட இடம். இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், உங்களுடைய உள்ளம் மரணித்து விட்டது என்பதற்குரிய ஆதாரம் என்ன, எப்படி நீங்க கண்டுகொள்வீங்க? உங்களுடைய உள்ளம் உயிரோடு இருக்குதா அல்லது உங்களுடைய உள்ளம் மரணித்து விட்டதா என்பதை எப்படி கண்டுகொள்வீர்கள்? ஒரு முக்கியமான விஷயமா இல்லையா இது? அவர்கள் அதற்கு மிக அழகான ஒரு ஆதாரத்தையும் ஒரு சான்றையும் தருகிறார்கள். அதற்குரிய ஒரு அடையாளத்தை சொல்கிறார்கள். ஒரு பாவத்தை நீ செய்கின்றாய், அந்த பாவத்தை நீ செய்தவுடன் உனது உள்ளத்தில் ஒரு வேதனையும் கவலையும் ஏற்படவில்லை என்றால், அந்த பாவத்தை தொடர்ந்து நான் இப்படி ஒரு பாவத்தை செய்து விட்டேனே, இப்படி ஒரு தவறை செய்து விட்டேனே என்று எண்ணி உனது உள்ளம் வேதனைப்படவில்லை என்றால் உனது உள்ளம் மரணித்து விட்டது என்று அடையாளம். அதுதான் பொருள். எப்ப அந்த உள்ளம் ஒரு பாவத்தை எண்ணி கவலைப்படவில்லையோ, வேதனைப்படவில்லையோ, என் அருமை சகோதரர்களே, நமது நிலைகளை நாம் மீள் பரிசீலனை செய்து பார்க்க வேண்டும். உண்மையில் பாவங்களுக்கு முன்னால் வேதனைப்படுகின்றோமா? உள்ளத்தில் கவலை ஏற்படுகிறதா? ஒரு நேரம் ஃபஜ்ருடைய தொழுகையுடைய ஜமாத் தவறிவிட்டது, கவலை வந்திருக்கிறதா? சூரியன் உதித்த பிறகு ஃபஜ்ரை தொழுதிருக்கிறேன், கவலை வந்திருக்கிறதா? அல்லாஹ் என் மீது விதியாக்கி எத்தனையோ கடமைகளை அலட்சியம் செய்து விட்டேன், அந்த கவலை ஏற்பட்டிருக்கிறதா? அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும். அல்லாஹ் உங்களுடைய தோற்றத்தையோ செல்வத்தையோ அல்லாஹ் பார்ப்பதில்லை. இந்த அளவுகோல்கள் நமக்கு மத்தியில் செல்லுபடியாகலாம், ரப்பிடத்தில் இவைகள் அளவுகோல்கள் அல்ல. அல்லாஹ்விடத்தில் அளவுகோல் வலாக்கின் யன்துருல்லாஹு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். அல்லாஹ் பார்ப்பதெல்லாம் உங்களுடைய உள்ளத்தையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் தான் பார்க்கிறான். என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ் பார்க்கக்கூடிய அந்த உள்ளம் ஒரு பாவத்துக்கு முன்னால் கவலைப்படவில்லை என்றால், அவனுடைய ஒரு கட்டளையை மீறிய போது அந்த உள்ளம் கவலைப்படவில்லை என்றால், அல்லாஹ் பார்க்கக்கூடிய அந்த உள்ளம் அந்த கவலையை கொள்ளவில்லை என்றால், நஊது பில்லாஹ், அவன் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறான்? கொஞ்சம் நினைத்து பாருங்கள். அறிஞர்கள் சொல்வார்கள், பாவத்தை விட கூடியது தெரியுமா? அந்த பாவத்தை நினைத்து வருந்தாமல் இருப்பது என்று சொல்வார்கள். பாவத்தை விட கூடியது அந்த பாவத்தை எண்ணி ஒருவன் வருந்தாமல் இருப்பது, அது மிக கூடியது என்று சொல்கிறார்கள். ஏன் அப்படி அந்த வேதனையும் கவலையும் அந்த உள்ளத்தில் வெளிப்படும் என்றால் நிச்சயமாக அது அவனை பாவத்தை விட்டு காக்கும். அதனால் தான் ஒரு நபித்தோழர் வருகிறார் அல்லாஹ்வுடைய ரசூலிடம், ஹலக்து யா ரசூலல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், என்ன உணர்வு என்று பாருங்கள்.
ஹலக்து, நான் அழிந்து விட்டேன் என்று சொல்கிறார். அழிந்து விட்டேன். என்ன செய்தாரு? ரமலானுடைய பகல் காலத்தில் தனது மனைவியோடு இல்லறத்தில் ஈடுபட்டு விட்டார். இன்று விபச்சாரத்தை பல நாட்களாக பல வருடங்களாக செய்து எந்த உணர்வு மட்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இவர் தனது மனைவியோடு இல்லறத்தில் ஈடுபட்டு விட்டார். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சமூகத்துக்கு வருகிறார். ஹலக்து யா ரசூலல்லாஹ், நான் அழிந்து விட்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உணர்வை பார்க்கிறார்கள், அந்த வேதனையை பார்க்கிறார்கள். அந்த வேதனைக்கு தான் அடுத்தடுத்த பரிகாரங்கள் சொல்லப்படுகிறது. எந்த அளவுக்கு கொடுக்கக்கூடிய பேரித்த பழங்களை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள், நான் வாழுகின்ற பகுதியில் என்னை விட ஒரு ஏழை இல்லை யா ரசூலல்லாஹ், அப்படி என்றால் நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன் சொன்னார்கள் என்றால் அவருடைய உணர்வு, அந்த தவறை செய்த உடன் வெளிப்பட்ட அந்த உணர்வு இருக்கிறதே, ஹலக்து, நான் அழிந்து விட்டேன், நாசமாகி விட்டேன். எனவே அருமையான சகோதரர்களே, மண்ணறை வாசிகள், இந்த மண்ணறை வாசிகளுடைய எதிர்பார்ப்புகள், இந்த தலைப்புக்குள் நாம் நுழைவதற்கு முன்னால் இவ்வுலக வாழ்வில் ஒவ்வொரு மனிதனுடைய எதிர்பார்ப்புகளை நாம் தொட்டு பார்ப்போம் என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனுடைய எதிர்பார்ப்புகளும் வித்தியாசமானவைகள். அவன் வாழுகின்ற சூழல், அவன் வாழுகின்ற அந்த வாழ்க்கையுடைய பின்னணி, இவற்றோடு அவனுடைய வாழ்க்கையின் இலட்சியங்களும் இலக்குகளும் வித்தியாசப்படும். உலகத்தில் நீங்க பெரும்பாலும் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, நன்றாக படித்து நல்ல ஒரு தொழில் வாய்ப்பை பெற்று அழகான ஒரு பெண்ணை மணமுடித்து ஒரு வீட்டை கட்டி ஒரு வாகனத்தையும் வாங்கிவிட்டால் நான் லைஃப்ல செட்டில் ஆகிவிட்டேன் என்று அதிகமானவர்கள் சொல்வார்கள். அதிகமானவர்கள் இதை சொல்வார்கள், நான் லைஃப்ல இப்ப செட்டில் ஆகிவிட்டேன். என் அருமை சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கைக்கு நமக்கு தேவையானவைகளை நாம் பெற்றுக்கொள்வதற்கு மார்க்கம் ஒருபோதும் தடையாக இருக்கவில்லை. எந்த அளவுக்கு குர்ஆன் அழகாக சொல்கிறது தெரியுமா? ஃபைதா குதியத்தி ஸலா, தொழுகை நிறைவு செய்யப்பட்டு விட்டால், ஃபந்தஷ்ரு ஃபில் அர்த், நீங்கள் பூமியிலே பறந்து சென்று வப்தகு மின் ஃபத்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் தாராளமாக தேடுங்கள். இப்படி சொன்ன மார்க்கம் இஸ்லாம். எனவே உலக வாழ்க்கைக்கு நமக்கு தேவையானவைகளை, நமக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதை மார்க்கம் தாராளமாக அனுமதித்திருக்கிறது. ஆனால் இலட்சியமும் இலக்கும் அதுவல்ல. இந்த இடத்தில் தான் பிரச்சனை இருக்கிறது. இன்று பலருடைய இலக்குகளும் இலட்சியங்களும் சுருங்கிவிட்டன. மறுமையை நம்பாத ஒருவனுடைய இலட்சியங்கள் இலக்குகள் எப்படி இருக்கிறதோ அதுபோன்றுதான் மறுமையை நம்பியவனுடைய இலக்கும் இருக்கிறது என்றால், இவன் மறுமையை நம்பியவன் அல்ல. இவன் தன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான். இவன் போலியான ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறான். மறுமையை இலக்காக கொண்ட, இலட்சியமாக கொண்டவன் இவையெல்லாம் ஒரு பிரயாணத்துக்கு தேவையானவைகளாக கருதுவானே தவிர இதுதான் வாழ்க்கை என்று எண்ண மாட்டான். என் அருமை சகோதரர்களே, இப்படி ஒவ்வொருவருடைய எதிர்பார்ப்புகள் இவ்வுலக வாழ்க்கையிலே வித்தியாசப்படும். மண்ணறை வாசிகள் மண்ணறைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்பார்ப்புகள், அந்த எதிர்பார்ப்புகளுடைய அந்த தோற்றத்தை, வெளிப்பாட்டை நமக்கு மிக தெளிவாக படம் பிடித்து காட்டுகின்ற ஒரு இடம் தான் சக்கராத். உயிர் பிரிகின்ற அந்த இடம், உயிர் பிரிகின்ற அந்த நேரம், அந்த இடத்தில் அவன் விழித்துக் கொள்கிறான். அந்த இடத்தில் அவன் விழித்துக் கொள்வதால் எந்த பயனும் இல்லை என்பதை குர்ஆன் முன்கூட்டியே சொல்கிறது, முன்கூட்டியே அதை சொல்லித் தருகிறது. அன்பிற்குரியவர்களே, மண்ணறை வாசிகளுடைய எதிர்பார்ப்புகளை பொறுத்தவரையில் அது ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது என்று சொன்னால், உண்மையிலேயே அவர்கள் சுவர்க்கத்தையும் நரகத்தையும் நேரடியாக கண்களால் பார்த்தவர்கள்.
இல்லையா? நாம் அதை நம்பி இருக்கிறோம் உறுதியாக. ஆனால் மண்ணறை வாசிகள் என்பவர்கள் அந்த சுவர்க்கத்தையும் நரகத்தையும் நேரடியாக கண்களால் பார்த்தவர்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் இந்த உலக வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தையும் உண்மையும் மறுமையுடைய அந்த உண்மையையும் யதார்த்தத்தையும் அறிந்து கொண்டவர்கள். வானவர்கள் நமக்கு மறைமுகமாக இருக்கிறார்கள், நாம் நம்பி இருக்கிறோம். வானவர்களை நேரடியாக கண்டவர்கள் மண்ணறை வாசிகள், வானவர்களை நேரடியாக பார்த்தவர்கள் அவர்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, உண்மையில் அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டால் நாம் தெளிவு பெறலாம். உண்மையில் அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை நாம் இனம் கண்டு கொண்டால் நாம் நம்மை சரியான பாதைக்குள் நுழைத்து விடலாம், நாம் சுதாகரித்துக் கொள்ளலாம். என் அருமை சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அதாவது ஒரு மனிதனுடைய அந்த உயிர் பிரிகின்ற அந்த நேரம், உயிர் பிரிகின்ற அந்த சந்தர்ப்பம், அந்த நேரத்திலே என்ன நடைபெறுகிறது, என்ன நிகழ்கிறது என்பதை ஒரு விரிவான செய்தியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நீண்ட செய்தியிலே குறிப்பிடுகிறார். ஒரு நல்ல மனிதனுடைய முடிவு எப்படி அமையும், அந்த நேரத்தில் வானவர்கள் எப்படி மிக அழகான தோற்றத்தோடு வருவார்கள், வாசனை திரவியங்களை எல்லாம் கொண்டு வருவார்கள், அந்த உயிரை எப்படி ஒரு சொட்டு தண்ணீர் ஒரு பாத்திரத்திலிருந்து வீழுகிறதோ அது போன்று அந்த உயிர் எவ்வளவு எளிதாக அந்த உடலிலிருந்து அந்த உயிர் வெளியேற்றப்படும், எப்படியெல்லாம் அவன் கண்ணியப்படுத்தப்படுவான், அவன் சிறப்பிக்கப்படுவான், எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவன் வானுலகத்துக்கு அந்த உயிர் எடுத்துச் செல்லப்படுகின்ற போதே வானவர்கள் எந்த அளவு அவனை மிகவும் புகழ்ந்து சிறப்பித்து வரவேற்பார்கள். இப்படியான செய்திகள் அருமை சகோதரர்களே, இந்த செய்திகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதை சொல்லிவிட்டு அந்த செய்தியிலே பார்க்கலாம், அந்த மனிதனுடைய நல்ல அமல்கள், அவன் செய்த உலகத்தில் செய்த நல்ல அமல்கள் எல்லாம் மண்ணறையிலே ஒரு அழகான ஒரு தோற்றத்திலே அவன் முன்னால் காட்சி அளிக்கும். நான் தான் உனது நல்ல அமல்கள் என்று சொல்லும். அங்கு அவன் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கெல்லாம் உரிய முறையிலே பதிலளிப்பான். சுவர்க்கத்தினுடைய வாயில்கள் திறக்கப்படும். என் அருமை சகோதரர்களை, சுவர்க்கத்தினுடைய விரிப்புகள் விரிக்கப்படும். மிகப்பெரிய ஒரு இன்பத்தில் அவன் வாழ்வான். ஒரு மிகப்பெரிய ஒரு இன்பம் அது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட ஒரு துஆ இதை நமக்கு நினைவுபடுத்துகிறது. முஸ்லிமிலே பதிவாக இருக்கிறது. அந்த துஆவிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், வஜ்அலில் மௌத ராஹத்தன் லி மின் குல்லி ஷர். எல்லா தீமைகளில் இருந்தும், அனைத்து தொல்லைகள் தீமைகளிலிருந்தும் ஓய்வாக இந்த மௌத்தை, மரணத்தை எனக்கு ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். உண்மையில் ஒரு மூமின் எல்லா சோதனைகளிலிருந்தும் அவன் விடுபடுகின்ற இடம் மௌத். அவ்வளவு அவன் நிம்மதி பெறுகின்ற ஒரு இடம் தான் மௌத். ஏன்? அவனுடைய மண்ணறை, அவனுடைய கபருடைய வாழ்வு, மண்ணறை வாழ்வு அவ்வளவு நிம்மதியானதாக இருக்கும். எந்த தொல்லையும் அவனுக்கு இருக்காது, அவ்வளவு ராகத்தானதாக இருக்கும். என் அருமை சகோதரர்களே, இந்த இன்பங்களை எல்லாம் மண்ணறையில் பார்த்த அந்த நல்லடியான், அந்த மூமின் என்ன சொல்வான் என்று சொன்னால், யா அல்லாஹ், மறுமை நாளை ஏற்படுத்தி விடு என்று சொல்வான். ரப்பி அகிமிஸ் ஸாஅ என்று சொல்வான். அந்த மறுமையுடைய நாளை நிகழ்த்தி விடு, அந்த நாளை ஏற்படுத்தி விடு, நான் எனது மனைவியிடம், எனது குடும்பத்திடம் நான் திரும்ப வேண்டி இருக்கிறது என்று ஒரு மூமின் சொல்வான். என் அருமை சகோதரர்களே, அப்படிப்பட்ட அந்த இன்பம் நமக்காக காத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த இன்பத்துக்காக நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த இன்பத்துக்காக நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்வதற்கு தரப்பட்ட ஒரு அவகாசமாகத்தான் இந்த உலக வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று நீங்கள் பார்க்கலாம், அகமதுடைய மற்றும் ஒரு செய்தியிலே ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்து செய்கின்றார்கள். அதாவது ஒரு மூமினுக்கு அவனுடைய கபர் விசாலமாக்கப்படும், அவனுடைய மண்ணறை விசாலமாக்கப்படும். அவன் அங்கு கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கெல்லாம் உரிய முறையில் அவன் பதிலளிப்பான். அவனுடைய கபர் விசாலமாக்கப்பட்டு அவனுக்கு அங்கு சுகபோகங்கள் அந்த வாயில்கள் திறக்கப்படுகின்ற போது அவன் என்ன சொல்வான் என்றால், என்னை கொஞ்சம் எனக்கு அவகாசம் தாருங்கள், நான் இதை இந்த நன்மாராயத்தை எனது குடும்பத்திடம் போய் சொல்லிவிட்டு வர வேண்டும். அவன் அவகாசம் கேட்கிறான். இந்த சத்தியத்தை, இந்த உண்மையை எனது மனைவியிடம், எனது குடும்பத்திடம், எனது பிள்ளைகளிடம் இந்த உண்மையை நான் போய் சொல்லிவிட்டு வர வேண்டும், இந்த நன்மாராயத்தை சொல்லிவிட்டு வர வேண்டும், எனக்கு அவகாசம் தாருங்கள் என்று கேட்பான். நறுமை சகோதரர்களை கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். அதற்கு அவகாசம் கேட்கின்ற போது அவனுக்கு சொல்லப்படும், இல்லை, அப்படி ஒரு சுன்னா வழிமுறை கிடையாது, உனது வாழ்க்கை இங்குதான், நீ தொடர வேண்டும் என்று அவனுக்கு கட்டளை பிறப்பிக்கப்படும். என் அருமை சகோதரர்களே, அப்படிப்பட்ட அந்த நன்மாராயங்களோடு கூடியதாக ஒரு மூமினுக்கு அந்த வாழ்க்கை இருக்கிறது. அவன் அந்த நன்மாராயங்களை உலகத்துக்கும் தனது மனைவிக்கும் குடும்பத்துக்கும் சொல்வதற்கு ஆசைப்படுகிறான். அப்படிப்பட்ட இன்பங்கள். அதே போன்று அன்பிற்குரிய நறுமையான சகோதரர்களே, மற்றும் ஒரு ரிவாயத்திலே வருகிறது, இதுவும் திர்மிதியுடைய ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ரிவாயத்தில், அதாவது ஒரு நல்ல மனிதன் அவனுடைய கபர் எந்த அளவுக்கு விசாலமாக்கப்படும் என்று சொன்னால், அதாவது 70 முழம் அவனுடைய கபர் என்ன செய்யப்படும், விசாலமாக்கப்படும். பிறகு அந்த கபர் ஒளிமயமானதாக, பிரகாசமானதாக அந்த கபர் மாற்றப்படும். அப்படியா மாற்றப்பட்டதன் பிறகு அவன் சொல்வான், எனக்கு அவகாசம் தாருங்கள், எனது குடும்பத்திடம் போய் நான் இதை சொல்லிவிட்டு வந்து விடுகிறேன், எனது குடும்பத்திடம் போய், எனது உறவினர்களிடம் போய் நான் இதை சொல்லிவிட்டு வந்து விடுகிறேன், எனக்கு அவகாசம் தாருங்கள் என்று கேட்பான். அவனுக்கு அந்த இரண்டு வானவர்களும் சொல்வார்கள், நம் கனௌமத்தில் அரூஸ், ஒரு புது மாப்பிள்ளை எப்படி தூங்குவானோ அது போன்று நீ தூங்கென்று அவனுக்கு சொல்லப்படும் மறுமையுடைய நாள் வரை. எவ்வளவு இன்பமான ஒரு தூக்கம் அது. என் அருமை சகோதரர்களே, இவைகளெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தைகள் என்றால் வஹி. இதை நாம் முழுமையாக நம்புகிறோம், இவற்றை நாம் முழுமையாக ஈமான் கொள்கிறோம் என்றால் அந்த ஈமான் எமது வாழ்க்கையை, செயல்பாடுகளை மாற்ற வேண்டும். அந்த செயல்பாடுகளை மாற்ற வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சூரத் யாஸீனிலே குறிப்பிடுகிறான். அதாவது இறை தூதர்கள் ஒரு ஊர், அந்த கிராம மக்கள், அந்த ஊர் மக்களுக்கு தஅவா செய்கிறார்கள். அந்த தஅவாவை அந்த மக்கள் எதிர்த்த போது அந்த ஊரிலே ஒரு மனிதர் என்ன செய்கிறார்? அவர் ஓடோடி வந்து மக்களுக்கு சொல்கிறார், இவர்கள் சொல்கின்ற சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், இவர்கள் உங்களிடம் எந்த ஒரு கூலியையும் கேட்கவில்லை, இவர்கள் நேர்வழியிலே இருக்கிறார்கள். இப்படி அந்த நபிமார்களுக்காக அவர் குரல் கொடுக்கிறார், சத்தியத்துக்காக குரல் கொடுக்கிறார், அல்லாஹ்வை மாத்திரம் தான் வணங்குவேன் என்று உறுதியாக சொல்கிறார். இப்படி சொன்ன காரணத்தால் அவர் கொல்லப்படுகிறார். அந்த மக்கள் அவரை கொன்று விட்டார்கள். அல்லாஹ் தஆலா அதை தொடர்ந்து அந்த வசனங்களிலே சொல்கிறான், கைலதுகுலில் ஜன்னah, அந்த மனிதனுக்கு சொல்லப்பட்டது, நீர் சுவர்க்கத்தில் நுழைவீராக, நீர் சுவர்க்கத்தில் நுழைவீராக என்று சொல்லப்பட்டது. அந்த நேரத்தில் அவர் கவலைப்படுகிறார். கால யா லைத்த கௌமி யஅலமூன், எனது சமுதாயம் இதை அறிந்து கொள்ள வேண்டாமா? பிமா கஃபர லி ரப்பி, என்னுடைய ரப் என்னை மன்னித்து, வஜஅலனி மினல் முக்ரமீன், என்னை சங்கையானவர்களில் ஒருவனாக அல்லாஹ் ஆக்கினானே, இது எனது சமுதாயத்துக்கு தெரிய வேண்டாமா? சமுதாயம் அவரை கொன்று விட்டது, சமுதாயம் அவரை கொன்றது. ஆனாலும் அவருடைய ஆதங்கம் எல்லாம் இந்த உண்மையை, இந்த சத்தியத்தை, எனக்கு சுவர்க்கம் கிடைத்த இந்த சத்தியத்தை, உண்மையை அவர்களுக்கு தெரிய வேண்டாமா என்று அவர் கவலைப்படுகிறார் என்றால் ஒரு தாயுடைய கவலை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த செய்தி மிகப்பெரிய ஒரு ஆதாரம். ஒரு தாய் என்னை சமூகம் கொன்றாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு நேர்வழி கிடைக்க வேண்டும் என்று ஆதங்கப்பட்டார் என்ற செய்தியை சொல்கிறது. என் அருமை சகோதரர்களே, இந்த மண்ணறை வாசிகளுடைய எதிர்பார்ப்புகளை பொறுத்தவரையில் மற்றும் ஒரு புகாரியுடைய செய்தியை பாருங்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது அல்லாஹ்வுடைய நட்பாக்கியங்களுக்குள் நுழைந்த ஒருவர் இந்த உலகத்திலிருந்து மரணித்து விட்டார். அல்லாஹ்வுடைய நட்பாக்கியங்களுக்குள் அவர் நுழைந்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு மறுபடியும் உலகமே கிடைத்தாலும் திரும்பி வர அவர் விரும்ப மாட்டார். இந்த உலகம், உலகத்தில் உள்ள பொக்கிஷங்கள் கிடைத்தாலும் அவர் திரும்பி வருவதற்கு ஒருபோதும் ஆசை வைக்க மாட்டார். இல்ல ஷஹீத், ஷஹீதை தவிர. ஷஹீத் என்றால் அல்லாஹ்வுடைய வழியிலே அந்த தூய்மையான தீனுக்காக, மார்க்கத்துக்காக, தீன் மேலோங்குவதற்காக தன்னுடைய உயிரை அர்ப்பணித்தவர். அந்த ஷஹீதை தவிர என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், ஒரு ஷஹீதை பொறுத்தவரையில் அவர் எதை விரும்புவார் என்றால் 10 முறை அவருக்கு உயிர் கொடுக்கப்பட்டு 10 முறை அல்லாஹ்வுடைய வழியில் கொல்லப்பட வேண்டும் என்று ஒரு ஷஹீத் விரும்புவார். ஏன் தெரியுமா? அவருக்கு கிடைத்த அந்தஸ்துகள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அவருக்கு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய அந்த அந்தஸ்துகள் இருக்கிறதே, அந்த அந்தஸ்துகள் அப்படிப்பட்டவைகள். அதுபோன்ற அந்தஸ்துகள் தனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக 10 முறை அவர் கொல்லப்பட வேண்டும் என்று விரும்புவார். இன்னும் ஒரு ரிவாயத்திலே நீங்கள் பார்க்கலாம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது மாமின் அப்தின் யமூது லஹு இன்தல்லாஹி கைருன் யசுர்ரு. ஒரு அடியான் மரணிக்கிறான், அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அந்த நட்பாக்கியங்களை அவன் பார்த்தவுடன் உலகத்துக்கு திரும்பி வருவதை ஒருபோதும் அவன் ஆசை வைக்க மாட்டான். அவ்வளவு இந்த உலகம் அற்பமானது நறுமை சகோதரர்களே. அல்லாஹு தஆலா 100 ரஹ்மத்துகளை படைத்து ஒன்றைத்தான் உலகத்துக்கு கொடுத்தான். 100 ரஹ்மத்துகள், 100 ரஹ்மத்துகளை படைத்து ஒரே ஒரு ரஹ்மத் தான் உலகத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 99ஐயும் அவன் மறுமையில தனது மூமின்களுக்காக வைத்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த ஒரு ரஹ்மத்தால் இந்த உலகத்தில் இவ்வளவு வியப்புகளை, ஆச்சரியங்களை பார்க்கிறோமா? அந்த 99 ரஹ்மத்தை கொஞ்சம் எண்ணி பாருங்கள். இப்ப நாம் எதற்காக போட்டி போட வேண்டும் என் அருமை சகோதரர்களே? அப்ப எனவே அந்த மண்ணறை வாசிகளை பொறுத்தவரையில் அவர்கள் உண்மையான இன்பங்களை கண்டுகொள்வார்கள் என்று சொன்னால், அவர்கள் கண்டுவிட்டார்கள் என்று சொன்னால் ஒருபோதும் இந்த உலகத்துக்கு திரும்பி வருவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அதே போன்று அடுத்த ஒரு மோசமான சாரார் இருக்கிறார்கள்.